மாணவி அஃப்ரா அவர்கள் வலிமார்களின் கோமான், இறைநேசர்களின் தலைவர் கௌசுல் ஆலம் முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அவர்களை பற்றி இப்பொழுது உயர் உரை நிகழ்த்தப் போகிறார்.
الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آله وأصحابك يا حبيب الله. الصدق ينجي والكذب يهلك. உண்மை வெற்றியை தரும், பொய் அழிவை தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஓகே.
الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آله وأصحابك يا حبيب الله. قال النبي صلى الله عليه وسلم الصدق ينجي والكذب يهلك. உண்மை வெற்றியை தரும், பொய் அழிவை தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பசிக்கும் மனிதனுக்கு ருசிக்கும் உணவளித்து ரசிக்கும் இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் உயர்மதிப்பிற்கும் உரிய பெற்றோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உஸ்தாத்மார்களே, ஹஸ்ரத்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இளம் ஷஹீத் கௌசுல் ஆலம் மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் மற்றும் திருடர்களின் கதை. இளம் ஷஹீத் கௌசுல் ஆலம் மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் தனது தாயின் துவாக்களுடனும் பிரார்த்தனைகளுடனும் ஆடையில் தேய்க்கப்பட்ட 40 தங்க நாணயங்களுடனும் ஆயுதமேந்தி அறிவை தேடுவதற்காக தனது பாப்தாவை நோக்கி ஒரு பயணம் தொடங்கினார். வழியில் அவர்களது வாகனம் ஒரு குழுவால் பதுங்கி இருந்து தாக்கப்பட்டது. அவர்கள் ஒவ்வொருவரிடமும் அவர்களின் விலைமதிப்பற்ற பொருட்களை தேடினார்கள். அப்போது கௌசுல் ஆலம் மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களிடம் வந்த பொழுது தன்னிடம் 40 தங்க நாணயங்கள் உள்ளதாகவும் எப்போதும் உண்மையே பேச வேண்டும் என்று தனது தாயின் போதனைகளுக்கு உண்மையாக உள்ளதாகவும் அவர்களிடம் ஒப்புக்கொண்டார்கள். அவர்களின் நேர்மையை கண்டு ஆச்சரியப்பட்ட திருடர்கள் தனது தலைவரிடம் அழைத்து சென்றார். கௌசுல் ஆலம் மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களின் நேர்மையையும் உண்மைத்தன்மைக்கான அர்ப்பணிப்பையும் கண்டு அவன் மிகவும் நெகிழ்ச்சி அடைந்தான். கௌசுல் ஆலம் மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களின் நேர்மையால் ஈர்க்கப்பட்ட திருட்டு தலைவன் தனது பாவங்களுக்காக வருந்த முடிவு செய்தான். தங்க நாணயங்களை திருப்பிக் கொடுத்து மன்னிப்பு கேட்டான். இது அவர்களது ஆட்களிடையே மனம் திரும்புதலின் அலையை தூண்டியது. இப்போது மனம் திரும்பிய திருடர்கள் பக்கத்தூரில் தலைவர் அப்துல்லாவிடம் நீதியான வாழ்வை எவ்வாறு வாழ்வது என்பதை குறித்து கூறினார்கள். கௌசுல் ஆலம் மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களால் வழிநடத்தப்பட்ட முன்னால் திருடர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய தொடங்கினார்கள். அவ்வூர் மக்களுக்கு ஒரு காவலாளியாக இருக்க தொடங்கினார்கள். கௌசுல் ஆலம் மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் வளர வளர ஒரு அறிஞர், ஆசிரியர் மற்றும் ஆன்மீக வழிகாட்டியாளராகவும் அவர்களது நற்பெயர் எங்கும் பரவியது. அவர்கள் தனது ஞானம், பணிவு மற்றும் அவர்களுக்கு கூறப்பட்ட ஏராளமான அற்புதங்களுக்காக அவர்களது மகத்துவம் நாடெங்கும் பரவியது. திருடர்களுடனான அவர்களது சந்திப்பு ஒரு பிரபலமான கதையாக மாறியது. அது மக்களுக்கு உண்மை மற்றும் நேர்மைக்கான சக்தியை புகுத்தியது. மனம் திரும்புதலின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுத்தது. ஆதலால் நாம் சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுதே பொய் சொல்லாமல் வளர்ப்பதற்கு பெற்றோர்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று பெற்றோர்களிடம் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அழகான முறையில் உரை நிகழ்த்திய மாணவி அஃப்ரா, காயிதே மில்லத் மதரசாவினுடைய மாணவி, கௌசுல் ஆலம், வலிமார்களின் கோமான், இறைநேசர்களின் தலைவர் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை பற்றி உரை நிகழ்த்திருக்கிறார். முஹையத்தீன் என்றால் மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர் என்பது பொருள். யஹ்யா உலூமுத்தீன் என்றால் மார்க்க கல்வியை உயிர்ப்பித்தல் என்பது பொருள். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏகப்பட்ட நூல்களை எழுதி மார்க்க கல்வி உயிர் பெறுவதற்கு துணை புரிந்தார்கள். ஆனால் கௌசுல் ஆலம் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் ஏகப்பட்ட உரைகளை நிகழ்த்தி தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக மக்களுக்கு மத்தியிலே மார்க்க கல்வியை கொண்டு போய் சேர்த்தார்கள். மக்களுக்கு மத்தியிலே மார்க்க கல்வி உயிர் பெற்றது. எனவேதான் அவர்களுக்கு பட்ட பெயராக முஹையத்தீன், மார்க்க கல்வியை உயிர்ப்பிக்கக்கூடியவர் என்று பிரபல்யமாக பேசப்படுகிறது. அவர்களுடைய இயற்பெயர் பெற்றோர்களால் சூட்டப்பட்டது அப்துல் காதிர் என்பதாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுபோல நம் அவருக்கும் நம் அனைவருக்கும் மார்க்க கல்விக்காக, இந்த மார்க்கத்தை பரப்புவதற்காக தொண்டு செய்வதற்கான நற்பேற்றினை தந்தல் புரிவானாக. நபிகள் நாயகத்துடைய கூற்று, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு சிறிய விஷயம் தெரிந்தாலும் அதை ஒளிக்காமல் மறைக்காமல் பிறருக்கு எத்தி வைங்கள் என்றார்கள். பிறருக்கு புரியும் வகையில் அழகிய நடையில் இந்த மார்க்கத்தை எத்தி வைத்து அவர்களை அமல் செய்ய தூண்டுவதற்கான நற்பேற்றினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. Ustaz Shamsudeen jamali.